ஹே காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். முருகருக்கு சஷ்வியுடைய முடியை காணிக்கை செலுத்துறதுக்காக வந்திருக்கோம். வந்த உடனே கொஞ்ச நேரம் குட்டீஸ்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ முடி காணிக்கை கொடுக்கறதுக்கு வந்தாச்சு.
பயப்படுறானா?
இல்லை, இறங்கணும்.
போலாம்டா.
இத்தனை பேர் விடுவாங்களா?
ஏன்?
அடிச்சுக்கிறியா? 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 நான் நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படுது.
பிளேடு புதுசாக தானே போட்டிருக்காங்க.
எல்லாருக்குமே பசங்க.
அழுவுடு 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 அழுவுடு
அரோகரா அரோகரா அரோகரா.
அழுவுடு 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 அழுவுடு
சொல்லுங்க, அழுகக்கூடாது சொல்லுங்க. அழுகக்கூடாது.
அழுகக்கூடாது அழுகக்கூடாது.
தட்டி விட்டுறாத, தட்டி விட்டுறாத.
அழுகக்கூடாது. அம்மா
அழுகக்கூடாது சொல்லுங்க. இங்க சொல்லிடுங்க.
முன்னாடி முன்னாடி முன்னாடி. உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, உனக்கு முடிஞ்சுச்சு.
உங்களுக்கு இல்லை. முடிஞ்சிருச்சு,
அவ்வளோதான். வந்துடலாம். சரிப்பா சரிப்பா சரிப்பா.
முடிஞ்சிருச்சுடா.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ம் ம். ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா. சரி சரி. யார் வீட்டு அம்மா இது?
தட்டி விட்டுறாத.
யார் வீட்டு பொண்ணு இது? தமிழ் பொண்ணா அது? தமிழ் பொண்ணா? அம்மா இங்க இந்த விகாஸ் விகாசினி எப்படி பொண்ணு?
சரி.
சஸ்வி எப்படி பொண்ணு? இந்த விகாசி உன்னை பார்த்து கேள்வி பண்ணுறா பாரு.
சரிடா சரிடா சரிடா.
Watch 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 watch.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
பாரு, இந்த சஸ்வியை பார்த்து விகாசினி கிண்டல் பண்ணுறா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்டா. உட்காந்துக்கடா உட்காந்துக்கடா. கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
முடிஞ்சு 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 முடிஞ்சு. விகாசினி முன்னாடி வா, பாப்பா முன்னாடி வா, பாப்பா முன்னாடி வா. அந்த பக்கம் இந்த பக்கம் வா. பேசுங்க பாப்பாட்ட, பாப்பாட்ட பேசுங்க. அழுகாத, ஆ அழுகாத அப்படின்னு சொல்லுங்க.
அழுகக்கூடாது.
அழுகக்கூடாது. ஆமாம், முருகனுக்கு மொட்டை போடுறோம். நம்ம திருச்செந்தூர் முருகனுக்கு மொட்டை போடுறோம். அழுகக்கூடாது. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அவ்வளோ அவ்வளோ, முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. அழுகக்கூடாது.
அழுகாதே.
இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருந்துட்டு பேப்பியா?
மொட்டை பா முடியுங்க.
சஷு மொட்டை மண்டை மொட்டை ஏக்கரமா வருவீங்களா? என்ன இப்பவே சுணுங்கிற?
அவருக்கு வேலையை பார்த்துக்கிறேன். அப்படி ஹிந்திக்காரர் நீ
தமிழ் விகாஸ் இப்படி
மண்ணு மட்டும்தான்
மண்ணு சுடுதா?
கிடைக்கிற பத்து ரூபாய் தான் கை காலுக்கு எனக்கு நடக்கிறேன். முருகனை கும்பிடு, முருகனை கும்பிடு, முருகனை கும்பிடு, அங்க அங்க சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, அங்க சாமி கும்பிடு, அப்படியே சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
அங்கே பேர் சாமி கும்பிடு.
காலைல மண்ணு ஓட்டுனா நான் என்னத்தா பண்ணுவேன்? பாப்பா பாரு, பாப்பா பாரு. இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு. போ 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 போ.
மொட்டை பாஸ், ஏ மொட்டை பாஸ், என்ன அழுகுற? போ மாமா கூட போ.
போச்சு போச்சு போச்சு, வந்துருச்சு. எவ்வளோ ஜஸ்ட்
கூட்டமா இருக்கும். இதுல கூட்டம் நூறு.
சரி, இங்க வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு நிகழ்ந்து போறீங்களா?
என்னப்பா? ஆ
பாப்பா குளிப்பாட்டுங்கல்ல?
ஆமா,
குளிங்க, குளிங்க, குளிங்க.
அங்கே பார். போலாமா? முடி காணிக்கை கொடுத்துட்டு கடல்லையும் குளிச்சுட்டு ரூமுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே முருகரை பார்க்க கிளம்பிட்டோம். பொது தரிசனம் வழியாக தான் போனோம். அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. இது வரைக்கும் நாங்கள் திருச்செந்தூர் வந்ததுலேயே இந்த தடவை தான் இவ்வளோ ஃப்ரீயாக போய் பார்த்தோம். ஏன்னா நாங்கள் ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு மேலே போனதுனாலே என்னன்னு தெரியல, அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் காலையிலலாம் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்றதுனால முருகனுடைய தரிசனம் ரொம்ப அருமையாக கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் நான், சஷ்வி, அப்பா, அம்மா நாங்கள் மட்டும் வந்திருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வரும்போது சஷ்வி தூங்கிட்டு இருந்தாங்க.
அப்பா ஷோல்டர்லேயே தூங்கிட்டாங்க. சரி திரும்பியும் சஷ்வியை கூட்டிகிட்டு வந்துட்டு முருகரை பார்க்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஈவினிங்கும் வந்திருந்தோம். அப்பையும் ஃப்ரீயாக போய் சூப்பராக சாமியை பார்த்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து முதல் தடவையாக நாங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்திருக்கோம். எப்போவுமே நான், அப்பா, அம்மா நாங்கள் மட்டும் தான் வருவோம். தமிழ் எப்போவாவது வருவாங்க. இந்த தடவை அண்ணா, அண்ணி, பாப்பா எல்லாரும் வந்திருந்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ரூமுக்கு போயிட்டு திரும்பியும் சஷ்விக்கு ஆட்டம் போடணும் போல் இருந்துச்சா என்னன்னு தெரியல. திரும்பியும் கீழே வா, என்னை கூட்டிகிட்டு போய் விளையாடவை அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்ததுனால நான், அப்பா, பாப்பா மூணு பேர் மட்டும் இங்கே வந்து விளையாடிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே நாங்கள் சென்னை கிளம்புறதுக்காக கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.